Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி மட்டும் படவே கூடாது என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். கல்லடி பட்டவர்கள் கூட ஒரு சில நாட்களில் அந்த காயத்திலிருந்து தப்பித்து கொள்வார்கள். ஆனால் கண் திருஷ்டி பட்டுவிட்டால் அதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விடுபடுவது என்பது அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல. இதனால்தான் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு மாதம் வரும் அமாவாசை திதியிலும் வீட்டில் இருப்பவர்களுக்கும் வீட்டிற்கும் திருஷ்டி சுட்டி போட வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்லுவார்கள். அந்த வரிசையில் வாராகி தாயை நினைத்து இந்த ஒரு எளிய பரிகாரத்தையும் கண் திருஷ்டிக்கு நீங்கள் செய்யலாம். அது எப்படி என்று பார்ப்போம் வாருங்கள். இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் படிகாரக்கல். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் மளிகை கடைகளில் போய் கேட்டாலே அந்த பொருள் கிடைக்கும், வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் மூன்று அல்லது நான்கு பேர் இருக்கிறீர்கள் என்றால் அத்தனை துண்டு பரிகாரக்கல் வேண்டும். ஒரு பெரிய படிகாரக்கல் வாங்கி அதை உடைத்து பரிகாரத்திற்கு கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இரவு தூங்க செல்வதற்கு முன்பு பூஜை அறையில் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் அமர்ந்து வாராகி தாயை நினைத்து பிரார்த்தனை செய்து, எங்கள் குடும்பத்தில் இருக்கும் கண் திருஷ்டியெல்லாம் நீங்க வேண்டும், எங்கள் மேல்பட்ட கண் திருஷ்டியெல்லாம் விலக வேண்டும் என்று வேண்டுதல் செய்ய வேண்டும். இந்த வேண்டுதலை அவளின் முன் வைக்கும்போது உங்களுடைய உள்ளங்கைகளில் படிகாரக்கல் இருக்க வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய கைகளிலும் ஒவ்வொரு படிகாரங்கள் இருக்க வேண்டும். சின்ன பிள்ளைகள் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. ஆனால் ஐந்து வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். பிரார்த்தனையை முடித்துவிட்டு தூங்க செல்லும் போது அவரவர் தலையணைக்கு அடியில் அவரவர் கையில் இருக்கும் படிகார கல்லை வைத்துவிட்டு தூங்குங்கள். மறுநாள் காலை எழுந்து எல்லா படிகார கல்லையும் வீட்டு வெளி பக்கத்தில் நெருப்பில் போட்டு பொசுக்கிவிடலாம். அப்படி இல்லை என்றால் எல்லா படிகார கல்லையும் ஒரு பேப்பரில் மடித்து கொண்டு போய் ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிடலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கால்படாத இடத்தில் இந்த படிகார கல்லை போட்டுவிட்டு வந்துவிடுங்கள். உங்களுக்கு பிடித்த கண் திருஷ்டி அனைத்தும் இந்த படிகார கல்லின் மூலம் விலகிவிடும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்பட்டுள்ளது. தேய்பிறை பஞ்சமி வராகி தாயை நினைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் போது இரட்டிப்பு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வாராகி தாயின் பரிபூரண அருள் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பாருங்கள். உங்களுடைய உடல் உபாதைகள், சோம்பேறித்தனம், கண் திருஷ்டியால் வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும் என்ற தகவலோடு முடிக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.